தோனி சம்பளம் எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தி ஆறு வயது வரை சிஎஸ்கேவில் விளையாடுவது உறுதி. எப்படி? ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் சீசனில் தோனி விளையாடுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. நாற்பத்தி மூன்று வயதான தோனி அடுத்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் விளையாடுவாரா என்ற கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் தோனி வெறும் விக்கெட் கீப்பராக மட்டும்தான் களத்தில் செயல்படுகிறார். பெரிய அளவில் அவர் பேட்டிங்கில் விளையாடுவதில்லை. இதனால் தமது ஊதியத்தை குறைத்து கொண்டு மற்ற வீரர்களுக்கு அதிக சம்பளம் வழங்கும்படி தோனி கூறியிருந்தார். ஆனால் தோனிக்கு குறைந்த சம்பளம் வழங்க வேண்டும் என்றால் அவர் இந்திய அணிக்காக விளையாடப்படாத வீரராக இருக்க வேண்டும். இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை இருந்த ஒரு விதியை மீண்டும் கொண்டு வர csk அணி வலியுறுத்தி இருந்தது. அதன்படி சர்வதேச cricket டில் இருந்து ஓய்வு பெற்று ஐந்து ஆண்டுகளான வீரர்களை இந்திய அணிக்காக விளையாடாத வீரர்களாக கருதப்படலாம் என்று இருக்கிறது. இதனை மீண்டும் கொண்டு வர csk வலியுறுத்திய நிலையில் அதற்கு பல அணிகளும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த நிலையில் தோனி விளையாடுவது ஐபிஎல்லுக்கு நல்ல விஷயம் என்று பிசிசிஐ தோனிக்காக இந்த விதியை மீண்டும் கொண்டு வர ஆயத்தமாகி வருகிறது. இந்த விதி வந்தால் தோனிக்கு வெறும் நான்கு கோடி ரூபாய் கொடுத்து csk அணியால் ஏலத்திற்கு முன்பே தக்க வைக்க முடியும். இதன் மூலம் csk அணியின் கையிருப்பு தொகை பெரிய அளவில் இருக்கும். இதை பயன்படுத்தி csk தாங்கள் நினைக்கும் வீரர்களை வாங்கலாம். எனினும் தோனி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுதான் ஓய்வு பெற்றார். இதனால் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்தால்தான் அவர் ஐந்து ஆண்டு நிறைவு செய்வார். இதன் மூலம் தோனி இந்த விதிக்குள் வருவாரா இல்லையா என்பதை பிசிசிஐ தான் விளக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் தோனி குறைந்த ஊதியத்தில் csk அணிக்காக மேலும் மூன்று ஆண்டுகள் விளையாட திட்டமிட்டிருப்பதாக தெரிகிறது. இதனால்தான் இந்த பழைய விதியை பயன்படுத்தி குறைந்த சம்பளத்தில் csk அணிக்காக விளையாடலாம் என அவர் நினைக்கின்றார். இதேபோன்று தன்னுடைய உடல் தகுதியை பழையபடி கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் தோனி எடுத்து வருகிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் csk ரசிகர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.